ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான மாத நடப்பு நிகழ்வை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பகுதியிலிருந்து முக்கியமான கேள்விகளை ஃபில்டர் பண்ணி நான் கொண்டு வந்திருக்கேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு கேள்வி இருக்குங்க. இதே மாதிரி டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் மாதத்துக்கும் நம்ம current affairs போட்டிருக்கோம். அந்த வீடியோக்களை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லா வீடியோவையும் பார்த்து வச்சுக்கோங்க. சரி, இன்றைய கேள்விகளை பார்க்கலாங்களா? இன்றைய ஃபஸ்ட்டு கேள்வியை பாருங்கள். ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் மாநில தினத்தை கொண்டாடிய மாநிலம். ஏப்ரல் ஒன்றாம் தேதியில் மாநில தினத்தை கொண்டாடிய மாநிலம். விடை ஒடிசாங்க. ஏப்ரல் ஒன்று என்பது ஒடிசா தினம். அடுத்து ரெண்டாவது கேள்வியை பாருங்க. புவிசார் குறியீடுகளை சரியானவற்றை பொறுத்துக. அதாவது சரியாக பொருத்த சொல்லியிருக்காங்க. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற புவிசார் குறியீடுகள் எல்லாமே இப்போ ரீசெண்டாக வெளியிடப்பட்டது தான். ஸோ இதை கேட்கும் வாய்ப்பு இருக்குது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் வெற்றிலைக்கு கொடுத்துருக்காங்க. தோவாளையில் பூ மாலை இருக்குது, அது கொடுத்துருக்காங்க. மதுரை மறிக்கொழுந்து, விளாச்சேரி களிமண் பொம்மை. இதுதான் சரியான வரிசை. ஸோ நல்லா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். புவிசார் குறியீடு இந்தியாவிலேயே அதிகமான புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் எதுங்கிறது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் நினைக்கிறேன். தமிழ்நாடு வந்து செகண்ட் பிளேஸில் இருக்குங்க. இதை சரியாக தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் போட்டுவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துல இருக்குது, இது கன்ஃபார்ம்டு. ஆனால் ஃபஸ்ட்டு பிளேஸு உத்தரப்பிரதேசம்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, எதுக்கும் கமெண்ட்டை பார்த்துக்கோங்க. சரி, அடுத்த கேள்வியை பாருங்கள். முப்பத்தி நாலாவது சரஸ்வதி சம்மான் விருது பெற்றவர். முப்பத்தி நாலாவது சரஸ்வதி சம்மான் விருது பெற்றவர். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா சாது பத்ரேஸ் தாஸ், இவருக்கு தான் வழங்கப்பட்டிருக்கு. சாது பத்ரேஸ் தாஸ். அடுத்து நான்காவது கேள்வி, காமன்வெல்த் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற முதல் ஆப்பிரிக்க பெண். முதல் ஆப்பிரிக்க பெண் செர்லி போட்ச்வே. செர்லி போட்ச்வே இவங்க தான் முதல் ஆப்பிரிக்க பெண் காமன்வெல்த் பொதுச் செயலாளர் பொ பொறுப்புக்கு வந்திருக்காங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, பூஜ்ய வறுமை பி ஃபோர், அதாவது ஜீரோ பாவர்ட்டி பி ஃபோர் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாநிலம். ஜீரோ பாவர்ட்டி பி ஃபோர் அப்படிங்கிற திட்டத்தை கொண்டு வந்துள்ள மாநிலம். விடை ஆந்திர பிரதேசங்க. ஆந்திர பிரதேசம் தான் கொண்டு வந்திருக்காங்க. ஆறாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம் அப்படிங்கிற பொருளாதார வளர்ச்சியை பதிவு செய்து முதலிடம் பிடித்த மாநிலம். இந்தியாவிலேயே ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம்ங்கிறது ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்கு. அது எந்த மாநிலம் அப்படின்னா தமிழ்நாடு தாங்க. தமிழ்நாடு தான் அதிகமான வளர்ச்சி பெற்றிருக்கு. ஒன்பது புள்ளி ஆறு ஒன்பது சதவீதம்ங்கிற அளவுக்கு வளர்ந்துருக்கு. அடுத்து ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் பிம்ஸ்டெக் அமைப்பின் தலைமை பொறுப்பை ஏற்றுள்ள நாடு? விடைன்னு பார்த்தீங்கன்னா வங்கதேசம். வங்கதேசம்தான் தலைவர். அடுத்த கேள்வி எட்டாவது கேள்வி, த்ரீ ஜார்ஜஸ் அண்டார்டிக் ஐ அப்படிங்கிற தொலைநோக்கியை உருவாக்கி உள்ள நாடு. இந்த பேரில் ஒரு தொலைநோக்கி இருக்குது, அதை எந்த நாடு உருவாக்கியிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. விடை சீனா தான் உருவாக்கியிருக்குங்க. ஒன்பதாவது கேள்வி, பழங்குடி அருங்காட்சியகம் மற்றும் ஆராய்ச்சி மையம் அமைக்கப்பட உள்ள இடம். பழங்குடி அருங்காட்சியகம் அமைக்க போகிறாங்க, ஆராய்ச்சி மையமும் அமைக்க போகிறாங்க. எங்கே அமைக்க போகிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை நீலகிரி. நீலகிரியில் அமைக்க போகிறாங்க. பத்தாவது கேள்வி, சமத்துவ தினம் என்று கொண்டாடப்படுகிறது. சமத்துவ தினம் என்று கொண்டாடப்படுகிறது. அம்பேத்கர் அவர்கள் பிறந்த தினம்தான் சமத்துவ தினம். விடை ஏப்ரல் பதினாலு. பதினொன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி நடைபெறும் மாநிலம் எங்கே நடக்கப் போகுது? கேலோ இந்தியா இளைஞர் விளையாட்டுப் போட்டி. விடை பீகாரில் நடக்க போகுதுங்க. பன்னெண்டாவது கேள்வி, பாரதிதாசன் மணிமண்டபம் அமைக்கப்பட உள்ள இடம். பாரதிதாசன் அவர் பேரில் மணிமண்டபம் அமைக்க போகிறாங்க, அது எங்கே அமைய உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கோட்டக்குப்பம். விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கிற கோட்டக்குப்பம், அங்கே தான் மணிமண்டபம் அமைக்க போகிறாங்க. அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, முழுமையான டிஜிட்டல் கல்வி அறிவு அடைந்த முதல் மாநிலம். முழுமையான டிஜிட்டல் கல்வி அறிவு அடைந்த முதல் மாநிலம். விடை கேரளாங்க. கேரளா தான் அடைஞ்சிருக்கு. பதினாலாவது கேள்வி, இந்தியாவின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தின் தலைவர். இந்தியாவின் இருபத்தி மூன்றாவது சட்ட ஆணையத்தின் தலைவர் யார்? விடை தினேஷ் மகேஸ்வரி. தினேஷ் மகேஸ்வரி. பதினைந்தாவது கேள்வி, டஸ்ட் லிங்க் என்பது எந்த இரண்டு நாடுகளுக்கு இடையேயான இராணுவ பயிற்சி? விடை இந்தியா மற்றும் உஸ்பெகிஸ்தான். இந்தியாவுக்கும் உஸ்பெகிஸ்தானுக்கும் இடையே நடக்கிற பயிற்சி தான் டஸ்ட் லிங்க். பதினாறாவது கேள்வி, உலக பாரம்பரிய தினம். உலக பாரம்பரிய தினம். விடை ஏப்ரல் பதினெட்டு. உலக பாரம்பரிய தினம் ஏப்ரல் பதினெட்டு. பதினேழாவது கேள்வி, உலகின் முதல் முழுமையான புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட நகரமாக மாற உள்ள இடம். உலகத்துடைய முதல் முழுமையான புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் கொண்ட நகரமாக மாற உள்ள இடம் எங்கே மாறப்போகுது அப்படின்னா ஆந்திராவுடைய புதிய தலைநகர் அமராவதிங்க. அமராவதி தான் மாறப்போகுது. பதினெட்டாவது கேள்வி, கலைஞர் கைவினை திட்டம் இதை பற்றி ரெண்டு கூற்று கொடுத்துருக்காங்க. அதில் எது சரி அப்படின்னு நம்ம சொல்லணும். கூற்று ஒன்று, ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தொடங்கப்பட்டது. கூற்று இரண்டு, சேலம் சேலம் மாவட்டத்தில் இருக்கிற ஜாகீர் அம்மாபாளையத்தில் தொடங்கப்பட்டது. கலைஞர் கைவினை திட்டம், அதாவது கைவினைஞர்களுக்கு சில சலுகைகள் மானியங்கள் கொடுப்பாங்க. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. அதாவது ஏப்ரல் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தொடங்கப்பட்டது. ஆனால் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கிற குன்றத்தூர் குன்றத்தூர் அங்கே தான் தொடங்கியிருக்காங்க. அப்போ ரெண்டாவது பாயிண்ட்டு தப்பு. பத்தொன்பதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ள இடம். இந்தியாவுடைய முதல் கூட்டுறவு அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ள இடம். விடை திருவூருங்க. திருவூர் எங்கே இருக்குன்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது திருவூர். அடுத்து இருபதாவது கேள்வி, தமிழ் வார விழா எப்போது கொண்டாடப்படுகிறது? தமிழ் வார விழா எப்போது கொண்டாடப்படுகிறது? அதாவது பாரதிதாசன் பிறந்தார் இல்லைங்களா, அவர் பிறந்த தினத்திலிருந்து ஒன் வீக் வந்து கொண்டாட போகிறாங்க. ஸோ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தொம்போதில் ஆரம்பித்து மே ஐந்து வரைக்கும் தமிழ் வார விழா கொண்டாடப்படும். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, அடல் சேது பாலம் உலகின் மிக நீளமான கடல் பாலமாகும். கூற்று இரண்டு, இது மேற்கு வங்காளத்தில் அமைந்துள்ளது. இதில் எது சரி அப்படின்னு கேட்டிங்கன்னா கூற்று ஒன்று மட்டும் சரி. அடல் சேது பாலம் அப்படிங்கிறது உலகத்துடைய மிக நீளமான கடல் பாலம். ஆனால் இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா மும்பையில், அதாவது மகாராஷ்டிராவில் அமைஞ்சிருக்கு, மேற்கு வங்காளம் கிடையாது. அப்போ கூற்று ஒன்று மட்டும் சரி. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கேள்வி, ஆன்லைன் மூலம் நிரந்தர லோக் அதாலத் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ள முதல் மாநிலம். ஆன்லைன் மூலம் நிரந்தர லோக் அதாலத் சேவைகளை அறிமுகப்படுத்தியுள்ள முதல் மாநிலம். விடை கேரளா. கேரளாவில் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இருபத்தி மூன்றாவது கேள்வி, இந்தியாவின் முதல் குவாண்டம் கம்யூட்டிங் கிராமமாக மாற உள்ள இடம். இந்தியாவுடைய முதல் குவாண்டம் கம்யூட்டிங் கிராமமாக ஒரு இடம் மாறப்போகுது, அது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை அமராவதிங்க. அமராவதியை தான் மாற்ற போகிறாங்க. இருபத்தி நான்காவது கேள்வி, கலைஞர் பல்கலைக்கழகம் அமைய உள்ள இடம். கலைஞர் பெயரில் வந்து பல்கலைக்கழகம் அமைய போகுது, எங்கே அமைய உள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. விடை கும்பகோணத்தில் அமைய இருக்குதுங்க, கும்பகோணம். இருபத்தி ஐந்தாவது கேள்வி, உலக மலேரியா தினம், மலேரியா ஒழிப்பு தினமாக இருக்கும். உலக மலேரியா ஒழிப்பு தினம்.
விடை ஏப்ரல் இருபத்தைந்து. உலக மலேரியா ஒழிப்பு தினம் ஏப்ரல் இருபத்தைந்து. இருபத்தி ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றை பொறுத்துக. அதாவது நோய்களையும் அதை ஒழிக்க ஐநா சபை வச்சிருக்கிற இலக்குகளையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தணும். இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா தட்டம்மை, ரூபல்லா இந்த ரெண்டையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒழிக்கணும்னு இலக்கு வச்சுருக்காங்க. மலேரியா நோயை ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒழிக்கணும்னு இலக்கு வச்சுருக்காங்க. காச நோயை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஒழிக்கணும்னு இலக்கு வச்சுருக்காங்க. யானைக்கால் நோய் ரெண்டாயிரத்தி முப்பதில் ஒழிக்கணும்னு இலக்கு வச்சுருக்காங்க. ஸோ இந்த இலக்குகளும் முக்கியம் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. அதுவும் குறிப்பாக காச நோய், மலேரியா இந்த ரெண்டை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. காச நோய்னா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, மலேரியானா ரெண்டாயிரத்தி முப்பது. ஸோ இதை பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வியை பாருங்கள். இருபத்தி ஏழாவது கேள்வி, சாசெத் ஆப் என்பது எதனுடன் தொடர்புடையது? சாசெத் இப்படிங்கிற பேரில் ஒரு ஆப் வச்சுருக்காங்க, அது எதனுடன் தொடர்புடையது? விடை பேரிடர் மேலாண்மை எச்சரிக்கை. பேரிடர் மேலாண்மை ஏதாவது வருதுன்னா எச்சரிக்கை கொடுக்கறதுக்காகத்தான் இந்த ஆப்பை உருவாக்கியிருக்காங்க. இருபத்தி எட்டாவது கேள்வி, காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளை தூய்மைப்படுத்த தொடங்கப்பட்டுள்ள திட்டம். காவிரி மற்றும் அதன் துணை ஆறுகளை தூய்மைப்படுத்த தொடங்கப்பட்டுள்ள திட்டம். விடை நடந்தாய் வாழி காவிரி திட்டம். நடந்தாய் வாழி காவிரி திட்டம். இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, சமீபத்தில் ஐநாவுடைய சர்வதேச நீதிமன்றத்திலிருந்து வெளியேறிய நாடு. சர்வதேச நீதிமன்றத்திலிருந்து ஒரு நாடு வெளியே போயிடுச்சு, அது எந்த நாடுன்னு கேட்டிருக்காங்க. விடை ஹங்கேரி. ஹங்கேரி. முப்பதாவது கேள்வி, புவிசார் குறியீடுகளை பொறுத்துக. இந்த குறியீடுகளையும் இப்போ ரீசெண்டாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா புளியங்குடி எலுமிச்சை என்பது தென்காசியில் தான் இருக்குது. செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் என்பது பெரம்பலூரில் இருக்குது. சித்திரை கார் அரிசி ராமநாதபுரத்தை சார்ந்தது. சம்பாவத்தல் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தது. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு மூன்று நான்கு. அடுத்து முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, போதைப் பொருட்களுக்கு எதிரான போராட்டத்தில் பொதுமக்கள் பங்களிப்பை ஊக்குவிக்க உருவாக்கப்பட்டுள்ள தளம். போதைப் பொருளை ஒழிக்கணும், அதுக்காக ஒரு போர்ட்டல் உருவாக்கப்பட்டிருக்கு. அது என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மனாஸ் போர்ட்டல். மனாஸ் போர்ட்டல். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை காண்க. கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, தேசிய கடல்சார் தினம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. தேசிய கடல்சார் தினம். காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் ஏப்ரல் ஐந்தாம் தேதியில் இந்தியாவின் முதல் நீராவி கப்பல் எஸ் எஸ் லாயல்டி தனது பயணத்தை தொடங்கியது.
விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். அதாவது எஸ்எஸ் லாயல்ட்டி என்னைக்கு கிளம்புச்சோ அதைத்தான் நம்ம தேசிய கடல்சார் தினம்னு கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, பசுமை தமிழ்நாடு இயக்கம். இந்த இயக்கம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானது எது? எது சரின்னு நீங்கள் கண்டுபிடிச்சா போதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. இந்தியாவில் முன்னோடி திட்டமாக முதல் முறையாக தொடங்கப்பட்டுள்ளது. அடுத்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டின் வனப்பரப்பை முப்பத்தி மூன்று சதவீதமாக அதிகரிக்க தொடங்கப்பட்டது. பத்து ஆண்டுகளில் இரநூத்தி அறுபத்தைந்து கோடி மரக்கன்றுகள் நட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சரிதான், எல்லாமே சரிதான் ஃப்ரெண்ட்ஸ். இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த திட்டத்தை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்தியாவிலேயே முதல் முறையாக தொடங்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுனால கேட்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. முப்பத்தி நாலாவது கேள்வி, சமீபத்தில் காற்றாலை மின் உற்பத்தி மற்றும் சூரிய மின் உற்பத்தியில் இந்தியா பெற்ற இடம். இப்போ ரீசெண்டாக வந்து இந்தியாவுடைய ரேங்கை சொல்லியிருக்காங்க. காற்றாலை மின் உற்பத்தி, சூரிய மின் உற்பத்தி. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வந்திருக்கு, மூன்றாவது இடம். முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சமீபத்தில் பூமி போல் உயிரினங்கள் வாழக்கூடிய வேறு கிரகத்தை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். அந்த கிரகத்தின் பெயர்? விடை கே இரண்டு பதினெட்டு பி, அதாவது கே டூ எயிட்டீன் பி. இந்த கிரகத்தை பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து சயின்ஸ் அண்ட் டெக்கு அதில் கேட்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இந்த கேள்வி வர வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. கே டூ எயிட்டீன் பி இதுதான் உயிரினங்கள் வாழக்கூடிய கிரகம்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. முப்பத்தி ஆறாவது கேள்வி, சமீபத்திய அறிக்கையின்படி தமிழகத்தில் மகப்பேறு உயிரிழப்பு ஒரு லட்சத்துக்கு எவ்வளவாக குறைந்துள்ளது? முன்னாடி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்தாக இருந்தது, இப்போ வந்து கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பேர். அதாவது ஒரு லட்சம் பிரசவம் நடக்குதுன்னா அதில் முப்பத்தி ஒன்பது பேர். அடுத்து முப்பத்தி ஏழாவது கேள்வி, விண்வெளியில் விண்கலங்களை இணைக்கும் ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிற திட்டத்தை வெற்றிகரமாக செய்த எத்தனையாவது நாடு இந்தியா? ஸ்பேடெக்ஸ் அப்படிங்கிறது ரெண்டு விண்கலங்களை விண்வெளியில் இணைக்கிறது. நான்காவது நாடு. ஸ்பேடெக்ஸ் திட்டத்தை செய்த நான்காவது நாடு இந்தியா. அடுத்து முப்பத்தி எட்டாவது கேள்வி, அரண் திட்டம் யாருடன் தொடர்புடையது? அரண் அப்படிங்கிற திட்டம் யாருடன் தொடர்புடையது? விடை திருநங்கைகள். திருநங்கைகளுக்கான காக்கும் இல்லங்கள் தான் அரண் திட்டம். முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பின்வரும் கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று ஒன்று, கூற்று இரண்டு டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக புவி தினமாக கொண்டாடப்படுகிறது. கூற்று இரண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கருப்பொருள் அவர் பிளானட் அவர் பவர்.
இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று இரண்டு இரண்டுமே சரிதான். ஏப்ரல் இருபத்தி ரெண்டு உலக புவி தினம். நாற்பதாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டில் இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி எத்தனை சதவீதமாக இருக்கும் என்று ஐஎம்எஃப் நிறுவனம் கணித்துள்ளது? விடை ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். ஆறு புள்ளி ஐந்து சதவீதம். நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, சிந்து நதி ஒப்பந்தம் செய்யப்பட்ட ஆண்டு. இந்த சிந்து ஒப்பந்தத்தை பற்றி நம்ம நியூஸ் பேப்பரில் நிறைய முறை பார்த்துட்டோம். ஸோ இதை அப்படியே கேட்கும் வாய்ப்பு இருக்குது. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. சிந்து நதி ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, கீழ்கண்ட கூற்றுகளை கவனிக்கவும். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஏப்ரல் இருபத்தி நாலில் தேசிய பஞ்சாயத்து ராஜ் தினம் கொண்டாடப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி நாலு. காரணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் எழுபத்தி மூன்றாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்பட்டது. இங்கே விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் காரணம் சரி, காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம். பஞ்சாயத்து ராஜ் இதை பற்றி லெவன்த்தில் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் புத்தகம் கொடுத்துருப்பாங்க. இதை நம்ம ஷார்ட் நோட்ஸாக போட்டிருக்கோம். மூணு வீடியோ போட்டிருக்கோம். ஒன்று வந்து பஞ்சாயத்து ராஜ், இன்னொன்று வந்து நகர்பாலிகா, இன்னொன்று வந்து அதில் இருக்கிற இன்னொரு தலைப்பு, அதாவது அதிகார பகிர்வுன்னு நினைக்கிறேன். அந்த மூணு வீடியோக்கான லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், அதையும் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனால் கண்டிப்பாக எக்ஸாமில் கேள்வி வரும். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் எத்தனை கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டுள்ளதாக உலக வங்கி அறிவித்துள்ளது? கடந்த பத்து ஆண்டுகளில் இந்தியாவில் எத்தனை கோடி பேர் வறுமையிலிருந்து மீண்டிருக்காங்க அப்படின்னு உலக வங்கி சொல்லியிருக்குன்னு கேட்டிருக்காங்க. விடை பதினேழு புள்ளி ஒரு கோடி. பதினேழு புள்ளி ஒரு கோடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாற்பத்தி மூணு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸை நம்ம பார்த்துட்டோம். இது இன்னும் ரெண்டு மூணு முறை போட்டு கேட்டிங்கன்னா அப்படியே மனசில் பதிஞ்சிரும். இதே மாதிரி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், அப்புறம் டிசம்பர் அதுக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கலைன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட் லிங்க் இருக்குது, மறக்காமல் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. சரி, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்களா? நன்றி.